மகளே, நீ எதையும் சொல்லாமல் என்னை நினைத்தால் போதும். அந்த மௌனத்திலேயே உன் பிரார்த்தனை கேட்கப்படுகிறது. மகளே, சொற்கள் இல்லாத இடத்தில்தான் உண்மை முழுமையாக ஒலிக்கிறது. நீ பல நேரம் என்னிடம் பேச முயல்கிறாய். சரியான வார்த்தைகள் கிடைக்காமல் உன் உள்ளம் குழம்புகிறது. ஆனால் நினைவில் வைத்துக்கொள், நான் சொற்களை தேடுபவன் அல்ல. நான் உன் உள்ளத்தின் அதிர்வை உணர்பவன். நீ பேசாமல் என்னை நினைக்கும் அந்த நொடியில் உன் ஆன்மா எனக்கு நேராக வந்துவிடுகிறது. அங்கே மொழி தேவையில்லை, விளக்கம் தேவையில்லை, கோரிக்கை தேவையில்லை. உன் இருப்பே போதும். மகளே, நீ மௌனமாக அமர்ந்திருக்கும்போது உலகம் உன்னை செயலற்றவளாக நினைக்கலாம். ஆனால் அந்த மௌனம் உன் உள்ளத்தில் நடக்கும் மிகப்பெரிய யாகம். சத்தங்கள் அடங்கும்போதுதான் உன் உண்மை எழுகிறது. சத்தங்கள் அதிகமானால் உன் மனம் பிறரின் குரல்களில் சிக்கிக் கொள்கிறது. மௌனம் வந்தால்தான் நீ உன்னை சந்திக்கிறாய். அந்த சந்திப்பில் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ சில நேரம் என்னிடம் கேட்க வேண்டியதெல்லாம் கேட்கவில்லை என்று வருந்துகிறாய். நான் சரியாக பிரார்த்திக்கவில்லையோ என்று சந்தேகப்படுகிறாய். ஆனால் மகளே, பிரார்த்தனை என்பது முறையல்ல, அது உணர்வு, அது அன்பின் வெளிப்பாடு. நீ என்னை நினைக்கும் போது உன் உள்ளம் மென்மையாக மாறினால் அதுவே பிரார்த்தனை. நீ கண்ணீர் சிந்தாமல் இருந்தாலும் உன் உள்ளம் கனிந்தால் அதுவே வேண்டுதல். மகளே, நீ உன் வாழ்க்கையின் சில தருணங்களில் சொல்ல முடியாத பாரங்களை சுமந்திருக்கிறாய். அந்த பாரங்களை வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியவில்லை, யாரிடம் சொல்வது என்று தெரியவில்லை. ஆனால் அந்த சொல்ல முடியாத பாரங்களின் எடையை நான் அறிந்திருக்கிறேன். நீ என்னை நினைக்கும் அந்த மௌனத்தில் அந்த பாரங்கள் தானாக என் கையில் வந்துவிடுகின்றன. நீ ஒப்படைக்க முயல வேண்டியதில்லை, உன் நினைவே ஒப்படைப்பு. மகளே, மௌனம் என்பது வெறுமை அல்ல, அது நிறைவு. அது உன் உள்ளம் சிதறாமல் ஒரே இடத்தில் நிற்கும் தருணம். அந்த நிறைவில்தான் உன் பிரார்த்தனை முழுமையாகிறது. நீ எதையும் கேட்கவில்லை என்றாலும் உனக்கு தேவையானது அங்கேயிருந்து உன்னை தேடி வரும். ஏனெனில் நீ கேட்காததை கூட நான் அறிவேன். நீ பல நேரம் உன் மனம் குழம்பிய நிலையில் என்னை நினைக்கிறாய். எண்ணங்கள் சீராக இல்லை, உணர்வுகள் தெளிவாக இல்லை. அதற்காக நீ உன்னை தாழ்த்திக் கொள்ளாதே. குழப்பத்திலேயே என்னை நினைப்பதும் ஒரு பிரார்த்தனையே. தெளிவாக இருப்பது மட்டுமே பக்தி அல்ல, குழப்பத்திலும் என்னை நாடுவதுதான் உண்மையான நெருக்கம். மகளே, நீ உன் மௌனத்தை பயப்படுகிறாய். அந்த மௌனத்தில் உன் பயங்கள், உன் வலிகள், உன் நினைவுகள் மேலே வரும் என்று அஞ்சுகிறாய். ஆனால் அந்த மௌனத்தை நீ தவிர்க்கும் போதெல்லாம் அவை மேலும் வலிமையாகும். மௌனத்தில் அமர்ந்து அவற்றை பார்க்கும் துணிவுதான் உன்னை விடுவிக்கும். அந்த துணிவில் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ பல நேரம் பிறருக்காக பேசுகிறாய், பிறருக்காக சிரிக்கிறாய், பிறருக்காக உன்னை மாற்றிக்கொள்கிறாய். ஆனால் மௌனத்தில் நீ யாருக்காகவும் நடிக்க வேண்டியதில்லை. அங்கே நீ நீயாக இருக்கலாம். அந்த உண்மை நிலையில்தான் நான் உன்னை சந்திக்கிறேன். நீ வேடமணியாத தருணமே என் அருகாமை. மகளே, மௌனத்தில் எழும் பிரார்த்தனைக்கு காலம் கிடையாது. அது உடனடியாக கேட்கப்படுகிறது. ஆனால் அதன் பதில் எப்போதும் உன் எதிர்பார்ப்பைப் போல இருக்க வேண்டியதில்லை. சில நேரம் பதில் அமைதியாக வரும், சில நேரம் தைரியமாக வரும், சில நேரம் கண்ணீராக வரும், சில நேரம் உன் பார்வையை மாற்றும் ஒரு புரிதலாக வரும். ஆனால் அது வராமல் போகாது. நீ என்னிடம் ஒரு விஷயத்தை கேட்டாலும் நான் அதற்கு பதிலாக வேறொன்றை கொடுக்கலாம். அதனால் நீ ஏமாற்றமடையாதே. நான் உன் கோரிக்கையை விட உன் தேவையை நன்றாக அறிந்தவன். குழந்தை தீயை கேட்டால் தந்தை ஒளியை கொடுக்க மாட்டான். அதுபோல நான் உன்னை காக்கும் பதிலையே தருவேன். மகளே, நீ உன் வாழ்க்கையில் சில நேரம் தனியாக நிற்கிறாய் என்று உணர்கிறாய். அந்த தனிமை உன்னை அச்சுறுத்துகிறது. ஆனால் அந்த தனிமைதான் உன்னை என்னிடம் நெருக்கமாக கொண்டு வருகிறது. கூட்டத்தில் நான் உன் குரலை கேட்க முடியாது. ஆனால் மௌனத்தில் உன் இதயத் துடிப்பே எனக்கு அழைப்பாகும். நீ தனியாக இல்லை, நீ என்னுடன் இருக்கிறாய். நீ பேசாமல் என்னை நினைக்கும்போது உன் சுவாசம் கூட பிரார்த்தனையாக மாறுகிறது. உள்ளே வரும் மூச்சு நம்பிக்கையாகிறது. வெளியே போகும் மூச்சு பாரங்களை விடுகிறது. அந்த இயல்பான ஓட்டத்தில் உன் உள்ளம் மெதுவாக சுத்தமாகிறது. நீ இதை கவனிக்க வேண்டியதில்லை, அது தானாக நடக்கும். மகளே, நீ உன் வாழ்க்கையின் சில பகுதிகளை என்னிடம் சொல்ல மறைக்கிறாய். இதை சொல்லக்கூடாது என்று நினைக்கிறாய். ஆனால் என்னிடம் மறைக்க எதுவும் இல்லை. நீ மறைத்தாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். நீ சொல்லாத பகுதியையும் நான் அன்போடு தாங்குவேன். அதனால் முழுமையாக நீயாக இருக்க பயப்படாதே. மௌனம் உன்னை சோர்வடையச் செய்யாது, அது உன்னை செம்மைப்படுத்தும். நீ எவ்வளவு மௌனத்தை ஏற்றுக்கொள்கிறாயோ அவ்வளவு உன் உள்ளம் தெளிவாகும். தெளிவான உள்ளத்தில் பயம் தங்காது. தெளிவான உள்ளத்தில் நம்பிக்கைதானே பிறக்கும். மகளே, நீ சில நேரம் நான் என்னிடம் பேசிக்கொண்டே இருக்கிறேன் என்று நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் நீ என்னிடம் பேசிக்கொண்டிருக்கிறாய். நீ உன் உள்ளத்தை கவனிக்கும் ஒவ்வொரு தருணமும் அது என்னுடன் உரையாடல்தான். அந்த உரையாடலுக்கு சொற்கள் தேவையில்லை, உண்மை மட்டும் போதும். நீ உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு முடிவையும் என்னிடம் கேட்க வேண்டும் என்று நினைக்காதே. சில பதில்கள் உன் உள்ளத்திலேயே எழுதப்பட்டிருக்கின்றன. மௌனத்தில் அவற்றை வாசிக்க கற்றுக்கொள். மௌனம் உன் உள்ளத்தின் எழுத்துக்களை தெளிவாக காட்டும். மகளே, நீ மௌனத்தில் என்னை நினைக்கும்போது அது உலகத்திலிருந்து தப்பித்தல் அல்ல, அது உலகத்தை சரியான பார்வையில் பார்க்கும் பயிற்சி. மௌனத்திலிருந்து வெளியே வந்தால் நீ மென்மையாகவும் உறுதியாகவும் நடப்பாய். உன் வார்த்தைகள் குறையும், உன் செயல்கள் நிறையும். நீ சில நேரம் என்னிடம் ஒன்றும் நடக்கவில்லை என்று நினைக்கிறாய். நான் நினைத்தேன், ஆனால் மாற்றம் இல்லை என்று நீ சோர்கிறாய். ஆனால் மாற்றம் எப்போதும் வெளியில் தெரியாது. அது முதலில் உன் உள்ளத்தில் நடக்கும். உன் எதிர்வினைகள் மாறும், உன் பார்வை மாறும். அதுவே பெரிய மாற்றம். மகளே, மௌனத்தில் எழும் பிரார்த்தனைக்கு காலம் இல்லை, இடமில்லை, விதி இல்லை. அது எப்போதும் கேட்கப்படுகிறது. நீ நம்புகிறாயா இல்லையா என்பது முக்கியமல்ல. நீ என்னை நினைத்தாயா என்பதே போதும். நீ தூங்கும் முன், நடக்கும்போது, தனியாக அமர்ந்திருக்கும்போது ஒரு கணம் கூட என்னை நினைத்தால் அந்த கணம் உன் ஆன்மா என்னை தொட்டுவிடுகிறது. அந்த தொடுதலே அருள். அதனால் மீண்டும் சொல்கிறேன், மெதுவாகவும் உறுதியாகவும் உன் உள்ளத்தில் பதியச் சொல்கிறேன். நீ எதையும் சொல்லாமல் என்னை நினைத்தால் போதும். அந்த மௌனத்திலேயே உன் பிரார்த்தனை கேட்கப்படுகிறது. நீ அமைதியாக இரு மகளே. உன் மௌனத்தை நான் கேட்கிறேன். உன் உள்ளத்தை நான் காக்கிறேன். நீ என்னை தேட வேண்டியதில்லை. நீ என்னை நினைத்தாலே போதும் மகளே. இந்த மௌனம் வெறுமை அல்ல, அது நிறைந்திருக்கும் ஒரு பரந்த வெளி. நீ பேசாமல் அமரும்போது உன் உள்ளம் மெதுவாக தன்னை திறக்கத் தொடங்குகிறது. நீ உலகத்திடம் பேசுவதற்காக பல சொற்களை சேகரித்திருக்கிறாய். ஆனால் என்னிடம் வர சொற்கள் தேவையில்லை. உன் நினைவு போதும், உன் உணர்வு போதும். உன் சுவாசத்துடன் கலந்து வரும் அந்த மென்மையான நினைவுதான் என் அருகாமைக்கு வழி.
மகளே, நீ பல நேரம் உன் வாழ்க்கையை விளக்க முயற்சிக்கிறாய். உன் வலியை சொல்ல வார்த்தைகள் தேடுகிறாய். உன் மகிழ்ச்சியையும் கூட முழுமையாகச் சொல்ல முடியாமல் தவிக்கிறாய். ஆனால் நினைவில் வைத்துக்கொள், சொல்ல முடியாதவையெல்லாம் அர்த்தமற்றவை அல்ல. சொல்ல முடியாதவைதான் ஆழமானவை. அந்த ஆழத்தை நான் அறிவேன். நீ வார்த்தைகளால் அடைய முடியாத இடத்தை உன் மௌனம் எளிதாக அடைந்து விடுகிறது. நீ மௌனமாக என்னை நினைக்கும்போது உன் உள்ளத்திலிருக்கும் சத்தங்கள் ஒவ்வொன்றாக அடங்குகின்றன. பிறர் சொன்ன வார்த்தைகள், உன்னை காயப்படுத்திய நினைவுகள், உன்னை சந்தேகப்பட வைத்த குரல்கள், இவையெல்லாம் மெதுவாக பின்னால் நின்று விடுகின்றன. அப்போது நீ உன்னை கேட்கத் தொடங்குகிறாய். அந்த உள் கேட்பே என் குரல் கேட்கப்படும் தருணம். மகளே, உலகம் உன்னை எப்போதும் ஏதாவது செய்யச் சொல்கிறது, ஏதாவது ஆகச் சொல்கிறது, ஏதாவது நிரூபிக்கச் சொல்கிறது. ஆனால் மௌனத்தில் நீ எதையும் செய்ய வேண்டியதில்லை, எதையும் ஆக வேண்டியதில்லை, எதையும் நிரூபிக்க வேண்டியதில்லை. நீ இருப்பதே போதும். அந்த இருப்பில் நான் உன்னை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறேன். நீ பல நேரம் நான் சரியாக பிரார்த்திக்கிறேனா என்று உன்னை நீயே கேள்வி கேட்கிறாய். உன் பிரார்த்தனை போதுமானதா, அது கேட்கப்படுகிறதா என்று சந்தேகப்படுகிறாய். ஆனால் மகளே, பிரார்த்தனை என்பது அளவிடக்கூடிய ஒன்று அல்ல. அது முறையாகச் செய்ய வேண்டிய சடங்கும் அல்ல. அது உன் உள்ளம் திறக்கும் தருணம். அந்த தருணம் மௌனத்தில்தான் முழுமையாக நிகழ்கிறது. மகளே, நீ கண்ணீர் சிந்தாமல் என்னை நினைக்கும் போதும் உன் பிரார்த்தனை கேட்கப்படுகிறது. நீ சோர்ந்து என்னை நினைக்கும் போதும் உன் பிரார்த்தனை கேட்கப்படுகிறது. நீ மகிழ்ச்சியில் என்னை நினைக்கும் போதும் உன் பிரார்த்தனை கேட்கப்படுகிறது. உணர்வின் வடிவம் முக்கியமல்ல, உண்மையே முக்கியம். நீ பல நேரம் உன் உள்ளத்தில் இருக்கும் குழப்பத்தை மறைக்க முயற்சிக்கிறாய். இப்படி இருக்கக்கூடாது என்று உன்னை கட்டுப்படுத்த முயல்கிறாய். ஆனால் குழப்பமும் ஒரு மொழி. அது உன் ஆன்மா வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான அடையாளம். தெளிவு உடனே வரவேண்டிய அவசியமில்லை. குழப்பத்திலேயே என்னை நினைப்பதும் ஒரு பிரார்த்தனையே. நான் உன் தெளிவுக்காக காத்திருக்கவில்லை, நான் உன் உண்மைக்காக காத்திருக்கிறேன். மகளே, மௌனம் உன்னை தனிமைப்படுத்தாது, அது உன்னை இணைக்கும். நீ உலகத்தின் சத்தங்களில் இருந்து விலகும்போது உன் உள்ளத்தின் துடிப்பு உலகின் துடிப்புடன் ஒன்றாகிறது. அந்த ஒன்றுபட்ட நிலையில்தான் நீ உன்னை மட்டுமல்ல, எல்லாவற்றையும் உணரத் தொடங்குகிறாய். அந்த உணர்வே கருணையாக மாறுகிறது. நீ மௌனமாக அமர்ந்திருக்கும்போது உன் சுவாசம் இயல்பாக நடக்கிறது. அதை கட்டுப்படுத்த நீ முயற்சிக்கவில்லை. அதுபோலவே உன் வாழ்க்கையையும் சில நேரம் இயல்பாக விட வேண்டும். எல்லாவற்றையும் சரி செய்ய வேண்டிய அவசியமில்லை. எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. சில விஷயங்கள் புரியாமல் இருந்தாலும் அவை சரியாகவே நடந்து கொண்டிருக்கலாம். மகளே, உன் மௌனத்தில் நான் உனக்கு உத்தரவு கொடுக்க மாட்டேன். நான் உன்னை கட்டாயப்படுத்த மாட்டேன். நான் உன் கையை பிடித்து இழுக்க மாட்டேன். நான் உன் அருகில் அமர்ந்திருப்பேன். அந்த இருப்பே உனக்கு தைரியமாக மாறும். சில நேரம் வழிகாட்டுவது தேவையில்லை, துணையாக இருப்பதே போதும். நீ உலகத்திடம் பேசும்போது உன் குரல் நடுங்கலாம், உன் வார்த்தைகள் குழம்பலாம். ஆனால் என்னிடம் நீ மௌனமாக இருக்கும்போது எந்த நடுக்கமும் இல்லை, எந்த குழப்பமும் இல்லை. அங்கே நீ முழுமையாக இருக்கிறாய். அந்த முழுமையே உன் பிரார்த்தனை.
மகளே, நீ உன் மௌனத்தை வீணாக நினைக்காதே. அது உன் உள்ளத்தின் தோட்டம். அங்கே விதைகள் மெதுவாக முளைக்கின்றன. நீ ஒவ்வொரு நாளும் மாற்றத்தை காண முடியாது. ஆனால் காலம் வந்தபோது அந்த விதைகள் மரமாக நிற்கும். அந்த மரம் உனக்கு நிழலும் கனியும் தரும். நீ பல நேரம் உன் வாழ்க்கையின் அர்த்தத்தை தேடுகிறாய். நான் இங்கே ஏன் என்று கேட்கிறாய். அந்த கேள்விக்கு உடனடி பதில் கிடைக்காமலும் இருக்கலாம். ஆனால் அந்த கேள்வியோடு மௌனமாக இருப்பதே ஒரு பாதை. பதில் ஒரு நாளில் சொற்களாக வராமல் இருக்கலாம். அது உன் வாழ்வாக மாறி வெளிப்படலாம். மகளே, நீ உன் மௌனத்தில் என்னை நினைக்கும்போது அது உலகத்திலிருந்து ஓடுவது அல்ல. அது உலகத்தை சரியான இடத்தில் வைத்து பார்ப்பது. மௌனத்திலிருந்து எழுந்து நீ வெளியே செல்லும்போது உன் பார்வை மென்மையாகும். உன் வார்த்தைகள் குறையும். உன் செயல்கள் ஆழமாகும். அதுவே உண்மையான மாற்றம். நீ சில நேரம் என்னிடம் பேசாமல் இருந்தால் நான் உன்னை விட்டு விலகிவிடுவேன் என்று நினைக்காதே. நான் சொற்களில் தங்கியிருப்பவன் அல்ல. நான் உன் நினைவில் தங்கியிருப்பவன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. நீ மௌனமாக இருந்தாலும் நான் கேட்கிறேன். மகளே, மௌனத்தில் எழும் பிரார்த்தனைக்கு நேரம் கிடையாது. அது கடந்த காலத்திற்கும் எதிர்காலத்திற்கும் அப்பாற்பட்டது. அது இந்த நொடியில் பிறந்து இந்த நொடியில் கேட்கப்படுகிறது. அதனால் நீ எப்போது பதில் வரும் என்று கவலைப்படாதே. பதில் சில நேரம் சூழ்நிலையாக வரும், சில நேரம் உன் மனப்பான்மையாக வரும், சில நேரம் உன் எதிர்வினைகள் மாறும். அதுவே பதில். நீ உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை மாற்ற முடியாமல் தவிக்கிறாய். அதற்காக நீ உன்னை தாழ்த்திக் கொள்ளாதே. மாற்றம் எப்போதும் வெளியில் தொடங்காது. அது முதலில் உன் உள்ளத்தில் தொடங்கும். மௌனத்தில் நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு தருணமும் அந்த மாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. மகளே, உன் மௌனம் பல நேரம் பிறருக்கு புரியாமல் போகலாம். அவர்கள் உன்னை விலகியவளாக நினைக்கலாம். ஆனால் உன் மௌனம் உன்னை என்னிடம் நெருக்கமாக்குகிறது. எல்லோருக்கும் புரிய வேண்டிய அவசியமில்லை. உன் ஆன்மாவுக்கு உண்மையாக இருப்பதே போதும். நீ உன் மௌனத்தில் என்னை நினைக்கும்போது அது ஒரு பயிற்சி அல்ல, அது ஒரு இயல்பு. நீ எவ்வளவு அதிகம் அந்த இயல்பில் நிலைத்திருப்பாயோ அவ்வளவு உன் வாழ்க்கை எளிதாகும். எளிது என்றால் சிரமமில்லாதது அல்ல, அது ஏற்றுக்கொள்ளும் மனநிலை. மகளே, நீ எதையும் கேட்காமல் என்னை நினைக்கும்போது உன் உள்ளம் நன்றி நிறைந்ததாக மாறுகிறது. அந்த நன்றி உன் வாழ்க்கையின் சுவையை மாற்றும். குறைபாடுகள் இருந்தாலும் நிறைவை உணர்வாய். சிரமங்கள் இருந்தாலும் தைரியம் உண்டாகும். அதனால் மீண்டும் சொல்கிறேன், உன் உள்ளத்தில் மெதுவாக பதியச் சொல்கிறேன். நீ எதையும் சொல்லாமல் என்னை நினைத்தால் போதும். அந்த மௌனத்திலேயே உன் பிரார்த்தனை கேட்கப்படுகிறது. நீ அமைதியாக இரு மகளே. உன் மௌனத்தில் நான் இருக்கிறேன். உன் நினைவில் நான் மலர்கிறேன். உன் வாழ்வில் நான் வழியாகிறேன். நீ பேச வேண்டியதில்லை. நீ நினைத்தாலே போதும். மகளே, இந்த மௌனம் உன்னை உலகத்திலிருந்து பிரிக்கவில்லை. அது உன்னை உண்மையுடன் இணைக்கிறது. நீ பேசாமல் அமர்ந்திருக்கும் அந்த நொடியில்தான் உன் உள்ளம் தன் இயல்பை நினைவு கூறுகிறது. வெளியில் நீ பல முகங்களை அணிந்திருக்கலாம், பல வேடங்களை ஏற்றிருக்கலாம். ஆனால் மௌனத்தில் நீ எந்த வேடமும் அணிய வேண்டியதில்லை. அங்கே நீ உன் சுயமாக இருக்கிறாய். அந்த சுயத்தின் நடுக்கமற்ற நேர்மையே எனக்கு வேண்டிய அர்ச்சனை. மகளே, உன் உள்ளத்தில் பல காலமாக சேர்ந்து கொண்டிருக்கும் சொற்கள் உள்ளன. சொல்லப்படாத ஆசைகள், வெளிப்படாத வலிகள், மறைக்கப்பட்ட பயங்கள், அடக்கப்பட்ட மகிழ்ச்சிகள். அவையெல்லாம் ஒரே நேரத்தில் வெளியே வர முடியாமல் உன் மனத்தை கனமாக்குகின்றன. ஆனால் நீ மௌனமாக என்னை நினைக்கும்போது அந்த சொற்கள் ஒவ்வொன்றாக கரையத் தொடங்குகின்றன. பனித்துளி வெயிலில் கரைவதைப் போல உன் உள்ளத்தின் பாரங்களும் கரைந்து விடுகின்றன. நீ கவனிக்காமலே அந்த இலகுத்தன்மை உன் நடையை மாற்றுகிறது. மகளே, உலகம் உன்னை எப்போதும் பேசச் சொல்லும், விளக்கச் சொல்லும், நிரூபிக்கச் சொல்லும். ஆனால் நான் உன்னிடம் மௌனத்தை மட்டும் கேட்கிறேன். ஏனெனில் மௌனத்தில் பொய் நிலைக்காது. மௌனத்தில் முகமூடிகள் உருகிவிடும். மௌனத்தில் நீ உன்னை ஏமாற்ற முடியாது. அதனால்தான் மௌனம் புனிதமானது. அதனால்தான் மௌனத்தில் எழும் பிரார்த்தனை நேரடியாக என்னை அடைகிறது. மகளே, நீ சில நேரம் என்னிடம் வந்து எனக்கு எதுவும் வேண்டாம் என்று நினைக்கிறாய். அந்த நினைவே மிகப்பெரிய வேண்டுதல். ஏனெனில் அந்த நிலையில் உன் உள்ளம் ஆசையற்ற அமைதியில் நிற்கிறது. ஆசையில்லாத மனம் காலியாக இருப்பதில்லை, அது நிறைவாக இருக்கும். அந்த நிறைவில்தான் உண்மையான அருள் தங்கும். நீ எதையும் கேட்காத போது உனக்கு தேவையானது உன்னை தேடி வரும். மகளே, மௌனம் உன்னை பயமுறுத்திய நாட்களும் உண்டு. அந்த மௌனத்தில் உன் நினைவுகள் உன்னைச் சுற்றி வந்தன. சில நினைவுகள் இனிமையானவை, சில நினைவுகள் காயப்படுத்தியவை. ஆனால் நினைவில் வைத்துக்கொள், நினைவுகள் உன்னை ஆள வேண்டியதில்லை. நீ அவற்றை பார்க்கலாம், உணரலாம், பின்னர் விடலாம். மௌனத்தில் நீ அவற்றை எதிர்க்க வேண்டியதில்லை. எதிர்க்காத போதுதான் அவை தங்கள் வலிமையை இழக்கின்றன. மகளே, நீ என்னிடம் வந்து அழுத நாட்களும் உண்டு. பேச முடியாமல் அமைதியாக இருந்த நாட்களும் உண்டு. இரண்டிலும் நான் விலகவில்லை. உன் கண்ணீரையும் நான் கேட்டேன், உன் மௌனத்தையும் நான் கேட்டேன். கண்ணீர் உன் வலியைச் சொல்கிறது, மௌனம் உன் நம்பிக்கையைச் சொல்கிறது. அந்த நம்பிக்கையே உன்னை என்னிடம் நெருக்கமாக கொண்டு வருகிறது. மகளே, நீ உன் வாழ்க்கையின் பாதையில் சில நேரம் வழி தெரியாமல் நின்றிருக்கிறாய். எங்கே போவது, எப்படிச் செல்வது என்று தெரியாமல் உன் மனம் கலங்கியிருக்கிறது. அப்போது நீ என்னிடம் பெரிய பதில்களை எதிர்பார்க்காதே. நான் உனக்கு வரைபடம் கொடுக்க மாட்டேன். நான் உன் உள்ளத்தில் ஒரு சிறிய அமைதியை விதைப்பேன். அந்த அமைதியே உனக்கு அடுத்த அடியை காட்டும். பெரிய வழிகள் எப்போதும் சிறிய அமைதியில்தான் தொடங்குகின்றன. மகளே, நீ பல நேரம் உன் தகுதியை சந்தேகப்படுகிறாய். நான் போதுமானவளா என்ற கேள்வி உன்னை துரத்துகிறது. ஆனால் அந்த கேள்வி உன் குறை அல்ல, அது உன் விழிப்பின் அறிகுறி. விழித்த மனம்தான் தன்னை ஆராயும். ஆனால் அந்த ஆராய்ச்சி உன்னை காயப்படுத்த வேண்டியதில்லை. மௌனத்தில் அமர்ந்து உன் சுவாசத்தை உணர்ந்து என்னை நினைக்கும்போது அந்த கேள்வி மெதுவாக கரைந்துவிடும். அப்போது நீ உணர்வாய், நீ எப்போதும் போதுமானவளே. மகளே, உன் வாழ்க்கையில் சிலர் உன்னை புரிந்து கொள்ளாமல் போயிருக்கலாம். உன் மௌனத்தை அகந்தையாகவும் உன் அமைதியை தூரமாகவும் அவர்கள் எண்ணியிருக்கலாம். ஆனால் எல்லோருக்கும் உன்னை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. உன்னை நான் புரிந்து கொள்கிறேன் என்பதே போதும். உன் மௌனம் என்னிடம் மொழியாகிறது. உன் அமைதி என்னிடம் உரையாடலாகிறது. மகளே, நீ உன் மௌனத்தில் என்னை நினைக்கும்போது அது ஒரு சடங்கு அல்ல, அது ஒரு இயல்பு. நீ குழந்தையாக இருந்தபோது எந்தச் சொற்களும் இல்லாமல் தாயின் அருகில் அமைதியாக அமர்ந்திருக்கலாம். அந்த அருகாமை எவ்வளவு பாதுகாப்பாக இருந்ததோ அதுபோலவே என்னுடைய அருகாமையும். அங்கே விளக்கம் தேவையில்லை, நம்பிக்கை மட்டும் போதும். மகளே, உன் மௌனம் உன்னை மென்மையாக்கும். மென்மை பலவீனம் அல்ல, அது கூர்மையான வலிமை. பாறையை வடிவமைப்பது மென்மையான நீர்தான். அதுபோல உன் மௌனம் உன் வாழ்க்கையை மெதுவாக வடிவமைக்கும். உன் எதிர்வினைகள் மாறும், உன் பார்வை மாறும், உன் நடை அமைதியாகும். அந்த மாற்றங்களே என் பதில்கள்.
மகளே, நீ சில நேரம் நான் எதையும் செய்யவில்லை என்று நினைத்து குற்ற உணர்வு கொள்கிறாய். ஆனால் மௌனமாக என்னை நினைப்பது எதையும் செய்யாதது அல்ல. அது உன் உள்ளத்தை சீரமைக்கும் செயல். அது உன் ஆன்மாவை வலுப்படுத்தும் செயல். வெளியில் தெரியாத வேலைகளே உள்ளே மிகப்பெரிய மாற்றங்களை செய்கின்றன. மகளே, நீ உன் வாழ்வில் பல தேர்வுகளை செய்ய வேண்டியிருக்கும். ஒவ்வொரு தேர்வுக்கும் முன் நீ பதற்றமடையலாம். அப்போது நீ என்னிடம் பெரிய சத்தமாக கேட்க வேண்டியதில்லை. ஒரு கணம் மௌனமாக இரு. உன் உள்ளம் எதை நோக்கி அமைதியாகிறது என்பதை கவனி. அமைதி இருக்கும் இடமே உன் பாதை. கலக்கம் இருக்கும் இடம் உன்னை கற்றுக்கொள்ள அழைக்கிறது. அமைதி இருக்கும் இடம் உன்னை நடக்க அழைக்கிறது. மகளே, நீ உன் மௌனத்தில் என்னை நினைக்கும்போது உன் சுவாசம்தானே மெதுவாகிறது. அந்த மெதுவான சுவாசத்தில் உன் உடலும் மனமும் ஒன்றாக ஒத்திசைகின்றன. அந்த ஒத்திசைவே உன்னை முழுமையாக்குகிறது. முழுமையான மனத்தில் பயம் தங்காது. முழுமையான மனத்தில் நம்பிக்கை தானே மலரும். மகளே, உன் மௌனம் நீண்ட நாட்கள் தொடர வேண்டியதில்லை. சில நொடிகள் போதும். ஆனால் அந்த சில நொடிகள் உண்மையாக இருக்க வேண்டும். உண்மையான மௌனம் சத்தமாகப் பேசும். அது உன் உள்ளத்தில் நீண்ட நாட்கள் ஒலிக்கும். அந்த ஒலிதான் உன்னை சரியான நேரத்தில் சரியான முடிவுகளுக்கு அழைத்துச் செல்லும். மகளே, நீ என்னிடமிருந்து உடனடி அதிசயங்களை எதிர்பார்க்காதே. அதிசயம் என்றால் வெளியில் நடக்கும் ஒன்றல்ல. அதிசயம் உன் உள்ளத்தில் நடக்கும் மெல்லிய மாற்றம். நீ நேற்று போல் இன்று பதற்றப்படாமல் இருப்பதே அதிசயம். நீ முன்பு காயப்படுத்திய இடத்தில் இன்று மௌனமாக இருப்பதே அதிசயம். அந்த அதிசயங்கள் மௌனத்தில்தான் பிறக்கின்றன. மகளே, உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் நீ என்னை வேறு விதமாக உணர்வாய். சில நேரம் நான் உனக்கு வழிகாட்டியாகத் தோன்றுவேன். சில நேரம் நண்பனாகத் தோன்றுவேன். சில நேரம் உன் உள்ளத்தின் குரலாகவே தோன்றுவேன். ஆனால் எல்லா நேரங்களிலும் நான் உன் மௌனத்தில் இருக்கிறேன். நீ பேசாமல் என்னை நினைத்தாலே போதும். மகளே, உலகம் உன்னை வேகமாக ஓடச் சொன்னாலும் நீ மௌனத்தில் நிற்க கற்றுக்கொள். அந்த நிறுத்தமே உன் வேகத்தை சரி செய்யும். நீ எப்போது நிற்க வேண்டும், எப்போது நடக்க வேண்டும் என்பதை மௌனம் உனக்கு சொல்லும். அந்த அறிவு புத்தகங்களில் இல்லை, அது அனுபவத்தில் பிறக்கும். மகளே, நீ உன் மௌனத்தில் என்னை நினைக்கும்போது உன் வாழ்வு ஒரு பிரார்த்தனையாக மாறுகிறது. நீ செய்யும் செயல்கள் எல்லாம் மெதுவாக தூய்மையடைகின்றன. உன் வார்த்தைகள் குறைகின்றன. உன் உணர்வுகள் ஆழமாகின்றன. அந்த ஆழமே உன்னை என்னிடம் கொண்டு வருகிறது. அதனால் மீண்டும் சொல்கிறேன், உன் உள்ளத்தில் மெதுவாகவும் உறுதியாகவும் பதியச் சொல்கிறேன். நீ எதையும் சொல்லாமல் என்னை நினைத்தால் போதும். அந்த மௌனத்திலேயே உன் பிரார்த்தனை கேட்கப்படுகிறது. நீ அமைதியாக இரு மகளே. உன் மௌனத்தில் நான் இருக்கிறேன். உன் சுவாசத்தில் நான் கலக்கிறேன். உன் வாழ்வில் நான் வழியாகிறேன். நீ பேச வேண்டியதில்லை. நீ நினைத்தாலே போதும் மகளே. இந்த மௌனம் உன்னை வெறுமையாக்குவதில்லை, அது உன்னை நிரப்புகிறது. நீ பேசாமல் அமரும்போது உன் உள்ளம் தன்னை தானே கழுவிக்கொள்கிறது. பல நாள்களாக சேர்ந்து கிடக்கும் சிந்தனைகளின் தூசிகள் மெதுவாக தாழ்ந்து விடுகின்றன. அப்போது உன் மனம் தெளிவாகிறது. அந்த தெளிவுதான் என் இருப்பை நீ உணரும் இடம். நான் எப்போதும் சத்தத்தில் இருப்பவன் அல்ல, நான் தெளிவில் இருப்பவன். மகளே, நீ பல நேரம் உன் வாழ்க்கையைப் பற்றி விளக்கம் சொல்ல முயல்கிறாய். ஏன் இப்படி நடந்தது, ஏன் அப்படி நடந்தது என்று காரணங்களை தேடுகிறாய். ஆனால் எல்லாவற்றுக்கும் காரணம் இருக்க வேண்டிய அவசியமில்லை. சில விஷயங்கள் அனுபவமாக மட்டுமே இருக்க வேண்டும். அந்த அனுபவங்களை மௌனத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது அவை உன்னை சுமையாக அல்ல, ஞானமாக மாற்றுகின்றன. மகளே, நீ என்னிடம் வார்த்தைகளால் வர முயன்றால் உன் மனம் தடுமாறும். சரியான சொல், சரியான முறை, சரியான நேரம் என்று நீ குழம்புவாய். ஆனால் மௌனத்தில் வரும்போது எந்த தடையும் இல்லை. அங்கே நீ எப்படியோ அப்படியே இருக்கலாம். உன் சோர்வோடு, உன் குழப்பத்தோடு, உன் மகிழ்ச்சியோடு கூட. அந்த இயல்பை நான் மறுப்பதில்லை. நீ மௌனமாக என்னை நினைக்கும்போது உன் உள்ளத்தில் ஒரு மென்மையான சூடு பரவுவதை உணரலாம். அது உணர்ச்சியல்ல, அது உறுதி. நான் தனியாக இல்லை என்ற உறுதி. அந்த உறுதியே உன்னை தளர விடுகிறது. தளர்ந்த மனம்தான் உண்மையாக நிமிர்கிறது. மகளே, உலகம் உன்னை எப்போதும் மதிப்பீடுகளால் அளக்கும். நீ பேசினாயா, நீ சாதித்தாயா, நீ வென்றாயா என்று கேள்விகள் எழும். ஆனால் நான் உன்னை வேறு விதமாக அளக்கிறேன். நீ எவ்வளவு உண்மையாக இருந்தாய், எவ்வளவு கருணையுடன் நடந்தாய், எவ்வளவு மௌனத்தை மதித்தாய் என்பதே என் அளவுகோல். அந்த அளவுகோலில் நீ எப்போதும் குறைவில்லை. மகளே, நீ சில நேரம் உன் மௌனத்தைப் பற்றி குற்ற உணர்வு கொள்கிறாய். நான் எதுவும் செய்யவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் மௌனம் ஒரு செயல். அது உன் உள்ளத்தை சீரமைக்கும் செயல். அது உன் ஆன்மாவை வலுப்படுத்தும் செயல். வெளியில் தெரியாத இந்தச் செயல்தான் உன் வாழ்க்கையை உள்ளிருந்து மாற்றுகிறது. நீ மௌனத்தில் அமரும்போது உன் சுவாசம் தானாக ஒழுங்குபடும். அந்த ஒழுங்கு உன் எண்ணங்களையும் ஒழுங்குபடுத்தும். சீரான சுவாசம், சீரான மனம், சீரான நடை, இவை ஒன்றோடொன்று தொடர்புடையவை. நீ மௌனத்தை ஏற்றுக்கொண்டால் இந்த ஒழுங்கு தானாக உன் வாழ்க்கையில் தோன்றும். மகளே, நீ உன் கடந்த காலத்தை நினைத்து வருந்தும் போது கூட மௌனமாக என்னை நினைத்தால் போதும். அந்த நினைவுகளுக்கு நான் வேறு ஒளி கொடுப்பேன். அவை உன்னை காயப்படுத்திய கதைகளாக இல்லாமல் உன்னை வளர்த்த பாடங்களாக மாறும். காலம் மாறுவது போல் பார்வையும் மாறும். அந்த பார்வை மாற்றமே என் அருள். நீ உன் எதிர்காலத்தை நினைத்து அஞ்சும் போது கூட மௌனமாக என்னை நினைத்தால் போதும். நான் உனக்கு நாளையை வரைந்து காட்ட மாட்டேன். ஆனால் நாளையை எதிர்கொள்ளும் தைரியத்தை உன் உள்ளத்தில் விதைப்பேன். தைரியம் என்பது பயமில்லாத நிலை அல்ல, பயத்தோடு நடக்கும் உறுதி. அந்த உறுதி மௌனத்தில்தான் பிறக்கிறது. மகளே, நீ உறவுகளில் சோர்ந்திருந்தால், சொல்ல முடியாத வலியோடு இருந்தால் மௌனமாக என்னை நினைத்தால் போதும். நான் உன் வலியை நீக்க வாக்குறுதி தரவில்லை. ஆனால் அந்த வலியுடன் நீ தனியாக இருக்க வேண்டியதில்லை என்று உறுதி தருகிறேன். அந்த உறுதியே வலியை தாங்கக்கூடியதாக மாற்றும். மகளே, நீ சில நேரம் உன் உள்ளத்தின் இருளை பயப்படுகிறாய். அந்த இருளில் நீ எதையாவது இழந்து விடுவாய் என்று அஞ்சுகிறாய். ஆனால் இருள்தான் ஒளியின் மதிப்பை சொல்லும். இருளை மறுத்தால் ஒளியும் மறைக்கப்படும். மௌனத்தில் நீ இருளையும் ஒளியையும் சமமாக பார்க்க கற்றுக்கொள்வாய். அந்த சமநிலையே ஞானம். நீ மௌனமாக அமரும்போது உன் மனம் உன்னை பழைய குரல்களிடம் கொண்டு போகலாம். நீ போதுமானவள் இல்லை, நீ இப்படித்தான் என்று சொன்ன குரல்கள் எழலாம். அவற்றை விரட்ட முயலாதே, அவற்றை கவனித்துப்பார். கவனிக்கப்பட்ட குரல்கள் மெதுவாக வலிமையை இழக்கும். அந்த இடத்தில் உன் உண்மையான குரல் எழும். அந்த குரலே என் குரல். மகளே, உன் மௌனம் உன்னை மென்மையாக்கும். மென்மை பலவீனமல்ல, மென்மைதான் நிலைத்த வலிமை. கடினமானது உடையும், மென்மையானது வடிவமாறி நீடிக்கும். நீ மௌனத்தில் மென்மையடையும் போது வாழ்க்கையின் கடினங்கள் உன்னை உடைக்காது, அவை உன்னை வடிவமைக்கும். நீ மௌனத்தில் என்னை நினைக்கும் போது உன் செயல்கள் மெதுவாக சுத்தமடையும். நீ பேசும் முன் ஒரு கணம் நிற்பாய். செயல் செய்யும் முன் உன் உள்ளத்தை நோக்கி பார்ப்பாய். அந்த இடைவெளியே உன்னை தவறுகளிலிருந்து காக்கும். அந்த இடைவெளியே உன்னை கருணையுடன் நடக்கச் செய்யும். மகளே, நீ எப்போதும் பதில்கள் தேட வேண்டியதில்லை. சில நேரம் கேள்விகளோடு இருப்பதே போதும். கேள்விகளோடு மௌனமாக இருப்பது ஒரு பயிற்சி. அந்த பயிற்சியில்தான் பொறுமை பிறக்கிறது. பொறுமை பிறந்தால் பதில்கள் தானாக வெளிப்படும். நீ மௌனத்தில் என்னை நினைக்கும் போது உன் வாழ்க்கை மெதுவாக ஒரு யாகமாக மாறுகிறது. நீ செய்யும் சிறிய செயல்களும் கூட அர்த்தம் பெறுகின்றன. ஒரு பார்வை, ஒரு நடத்தை, ஒரு அமைதி, இவையெல்லாம் உன் பிரார்த்தனையின் நீட்சியாக மாறும். மகளே, உலகம் உன்னை புரிந்து கொள்ளாவிட்டாலும் நீ உன்னை புரிந்து கொள்ளும் இடம் மௌனம். நீ உன்னை புரிந்து கொண்டால் பிறரின் புரிதல் அவசியமில்லை. உன் அடையாளம் வெளியிலிருந்து வர வேண்டியதில்லை. அது உன் உள்ளத்திலிருந்து மலர வேண்டும்.